அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, மாத்திரைகள் மருந்துகள் நாம் சாப்பிடும்போது தவிர்க்க வேண்டிய உணவுகள், அதாவது என்னென்ன உணவுலாம் நாம் சாப்பிடக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் சிலர்லாம் சுகர் பேஷண்ட்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டென் மினிட்ஸ் முன்னாடி ஒரு டேப்லெட் போட சொல்லுவாங்க. அப்புறம் சாப்பிட்றப்ப இடையில ஒரு டேப்லெட் போட சொல்லுவாங்க. சாப்பிட்டதுக்கப்புறமா சாப்பிட்டு முடித்தோடனே ஒரு டேப்லெட் போட சொல்லுவாங்க. அப்புறம் ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் கழித்து ஒரு டேப்லெட் போட சொல்லுவாங்க. இது போன்ற நிறைய பிரச்சனைகளுக்கு நிறைய விதமான டேப்லெட் வந்து நம்ம டைமுக்கு தகுந்த மாதிரி நம்ம டேப்லெட் யூஸ் பண்ணுறோம். அப்போது மாத்திரைகள் சாப்பிடும் தருணம் இவற்றில் சில மாத்திரைகளுடன் மருந்துகளோ சாப்பிடும்போது சில உணவுகளை தவிர்க்க வேண்டும். அந்த தவிர்க்க வேண்டிய உணவுகள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சில நேரங்களில் ஆபத்தான விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடும். இதனால் வந்து அவர்களுக்கு பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். சரிங்களா? நீங்கள் மாத்திரைகள் சாப்பிடும்போது நீங்கள் அதுக்கு முன்னாடியோ சாப்பிட்டு முடித்த உடனேயோ இல்லை சாப்பிடும்போதோ நீங்கள் எடுத்து எடுத்துக்கொள்ளக்கூடாத உணவுகள், அதாவது நம்ம அறவே அந்த சாப்பாடு உணவுகளெல்லாம் வந்து எடுத்துக்கக்கூடாது. மாத்திரைகள் சாப்பிடும்போது குளிர்பானங்கள், காஃபி போன்றவைகளை சாப்பிடவே கூடாது. எப்பயுமே நம்ம ஊரில் வந்து இன்னுமே நிறைய பேர் வந்து காஃபி குடிக்கிறாங்க. இப்போ காஃபி குடித்தா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு உடனே சாப்பிட்றாங்க. அதுவே வந்து நமக்கு செரிமான பிரச்சனைகளும் உண்டாக்கும். ஸோ நம்ம டேப்லெட்டோ இல்லை மருந்துகளோ நம்ம சாப்பிடும்போது எடுத்துக்கொள்ளும்போது என்னென்ன உணவுகள்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று விஷயம் இருக்குது. தசை வலி, தசை பிடிப்பு, தசை வீக்கத்துக்காக உட்கொள்ளும்போது கண்டிப்பாக சர்க்கரை சேர்க்கப்பட்ட குளிர்பானங்களை தவிர்க்க வேண்டும். மேக்ஸிமம் எல்லாமே சர்க்கரை சேர்க்கப்பட்ட குளிர்பானங்கள் தான். ஸோ அதனால் அது வந்து சேர்த்துக்கக்கூடாது. இவற்றில் அமிலங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதால் நீங்கள் உட்கொள்ளும்போது சிறுநீரகத்தை பாதிக்கக்கூடும். சரிங்களா? நம்மளுடைய சிறுநீரகத்தை பாதிக்கக்கூடும். அதனால் இந்த டேப்லெட்டும் நீங்கள் பயன்படுத்தும் போது ஒரு தசை வலி, தசை பிடிப்பு, தசை வீக்கத்துக்காக சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக நீங்கள் டேப்லெட் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக குளிர்பானங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அதே போல் வலி நிவாரணிகளுடன் ரத்த அழுத்தத்திற்காக சாப்பிடக்கூடிய மாத்திரைகளை உட்கொள்ளும்போது இதே பிரச்சனை உண்டாகும். ஸோ அந்த ரத்த அழுத்தத்திற்காக சாப்பிடக்கூடிய மாத்திரைகள் சாப்பிடும்போது கூட நீங்கள் இந்த குளிர்பானங்களை எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதே பிரச்சனைகள், அதாவது நம்மளுடைய உடலில் வந்து பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். இதனால் பாதிப்புகள் அதிகமாகும். சரிங்களா? ஸோ அதனால் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறை ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி ஆஸ்துமா, மூச்சுக்குழாய் அலர்ஜி மற்றும் நுரையீரல் பிரச்சனைக்கு நீங்கள் மாத்திரைகளோ மருந்துகளோ உட்கொள்ளும்போது குளிர்பானங்களை குடிக்கக்கூடாது. முக்கியமாக பாருங்கள், குளிர்பானங்களை குடிக்கக்கூடாதுங்கிறாங்க. இப்போ நீங்கள் பக்கமாக கூட வீடியோ பார்த்துட்டு நிறைய நியூஸில் வந்திருக்கோம். பிரியாணி சாப்பிட்டு கோகோ கூல்ட்ரிங்க்ஸ் ஏதோ குடிச்சிட்டு அது பாய்சன் ஆகி ஏதோ இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய நியூஸில் பார்த்துருப்போம். நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஆஸ்துமா, மூச்சுக்குழாய் அலர்ஜி, நுரையீரல் பிரச்சனைகளுக்காக நம்ம மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளும்போது நீங்கள் அந்த குளிர்பானங்கள்லாம் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. அதே மாதிரி உணவு சாப்பிடும்போது நீங்கள் குளிர்பானங்களை சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப சிரமத்திற்குள்ளாகிடும். இதுவும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது இது போன்ற ம இது போன்றவைகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சிறுநீரக கோளாறுகளுக்காக நீங்கள் மாத்திரைகளை உட்கொள்ளும்போது வாழைப்பழம், சோயா, தக்காளி, கீரைகள் போன்றவற்றை சாப்பிடவே கூடாது. இவற்றில் பொட்டாசியம் அதிகம் என்பதால் இரத்தத்தில் பொட்டாசியத்தை அதிகரித்து பாதிப்பை உண்டாக்கும். மருத்துவர் ஆலோசனையுடன் மருந்துகளை உட்கொள்ள வேண்டும். சரிங்களா? சிறுநீரக கோளாறுகளுக்காக நீங்கள் மாத்திரைகளை உட்கொள்ளும்போது வாழைப்பழம், சோயா, தக்காளி, கீரைகள் போன்றவற்றை எடுத்துக்கொள்ளக்கூடாது. சரிங்களா? அதாவது நம்ம அதே மாதிரி பாலுடன் மருந்து கலந்து கொடுக்கக்கூடாதும்பாங்க. அது வந்து விஷம், பாய்சன் ஆயிரும். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ நம்ம எது ஒரு டேப்லெட் நம்ம சாப்பிட்றோம், இப்போ டாக்டர்ஸே உங்களுக்கு சொல்லுவாங்க, உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குமா, இந்த ரிப்போர்ட் சொல்லுது, நீங்கள் இந்த இது போன்ற உணவுகளை தான் எடுத்துக்கணும், இந்த உணவுகளெல்லாம் நீங்கள் சாப்பிடக்கூடாது, இந்த உணவுகளெல்லாம் நீங்கள் சாப்பிடணும், டேப்லெட் இந்தந்த டைமுக்கு நீங்கள் சரியாக எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ எந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டேப்லெட் எடுத்துக்கணும். அதே மாதிரி இதய துடிப்பில் பாதிப்பு போன்ற இதய நோய் பிரச்சனைகளுக்கு கொடுக்கக்கூடிய மாத்திரைகளை நீங்கள் உட்கொள்ளும் போது மது மற்றும் எண்ணெயில் பொரிக்கப்பட்ட உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. சரிங்களா? எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி செய்தால் குறைந்த இரத்த அழுத்தம் உருவாகும். இரத்த அழுத்த பிரச்சனை உருவாகுவதற்கு இதுவும் ஒரு காரணம். ஸோ இதுவும் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸோ இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும்போது உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் வரும். அதனால் மது, ட்ரிங்க்ஸு, சிகரெட்ஸு, ஸ்மோக்கிங் கூட பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதையும் வந்து நீங்கள் விட்டுறணும். அதே மாதிரி கொழுப்பை குறைப்பதற்கு உட்கொள்ளும் போது அவற்றுடன் திராட்சை பழ ஜூஸ் சாப்பிடக்கூடாது, கிரேப் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது மற்றும் சிட்ரஸ் பழங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த லெமனு, எலுமிச்சம்பழம் ஜூஸு, சாத்துக்குடி இது போன்ற பழங்களெல்லாம் வந்து அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆரஞ்சு இது போன்ற பழங்களை அதிகமாக எடுத்துக்கூடாது. சரிங்களா? பதப்படுத்தப்பட்ட உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதெல்லாம் இருக்குது. நம்ம சும்மா வந்து எடுத்துக்கிறோம் போகிறோம் அப்படிங்கிறத விட இதெல்லாம் வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம இதெல்லாம் தவிர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் உணவு, நீங்கள் மாத்திரைகள் மருந்துகள் எடுத்துக்கிட்டீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த உணவுகளை தான் நம்ம கம்பல்சரி எடுத்துக்கணும். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா தைராய்டு பிரச்சனைகளுக்காக உட்கொள்ளும்போது சோயா மற்றும் நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட்டால் உடல் தன்மையை பாதிக்கும். சரிங்களா? உடலுக்கு பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை தவிர்ப்பது நல்லது. மன அழுத்தம் குறைய மாத்திரைகள் மருந்துகள் எடுத்துக்கொள்ளும்போது பாலாடை கட்டி, மீன், இறைச்சி, கொத்துமல்லி போன்றவற்றை உண்ணக்கூடாது. சரிங்களா? மன அழுத்த பிரச்சனைகளுக்காக மாத்திரைகள் நிறைய பேர் வந்து டெய்லி நைட்டு வேணால் மாத்திரை போட்டு படுத்து தூங்கிடுவாங்க. அப்போ தான் அவங்களுக்கு நைட்டு தூக்கம் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து இந்த மாதிரி கீரை இதெல்லாம் எடுத்துக்கூடாது. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ரத்தம் உறைதல் போன்ற ரத்தம் தொடர்பான நோய்களுக்கு மருந்துகளை உட்கொள்ளும் போது பூண்டு, இஞ்சி மற்றும் சில மசாலா பொருட்கள், மிளகு, பட்டை, மஞ்சள் எல்லாம் சேர்த்து உண்ணக்கூடாது. விட்டமின் கே சத்துள்ள கீரை, முட்டைக்கோஸ், புறாக்கோழி போன்ற உணவுகளையும் உட்கொள்ளக்கூடாது. சரிங்களா? ரத்தம் தொடர்பான, அதாவது ரத்தம் தொடர்பான நோய்களுக்கு மருந்துகளையோ மாத்திரைகளையோ நீங்கள் உட்கொள்ளும் போது இதெல்லாம் நீங்கள் அறவே எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் உணவுடன் சேர்த்து கொள்ளக்கூடாது.
சரிங்களா? நல்லா தெரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் வந்து சேர்த்துக்கொள்ளக்கூடாது. இது இப்போ நான் சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து ஒரு பேசிக்கான டீட்டெயில்ஸ் தான். பட் பொதுவாக வந்து நீங்கள் ஒரு டேப்லெட்டோ பொதுவாக ஒரு மருந்தோ நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டாக்டர்ஸ் கிட்ட ஆலோசனை பற்றி என்னென்ன உணவுகள்லாம் எடுத்துக்கணும், டேப்லெட் முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி சாப்பிடும்போதும் சரி நம்ம என்னென்ன உணவுகள்லாம் எடுத்துக்கணும், என்னென்ன உணவுகளெல்லாம் நம்ம தவிர்க்கணும், எதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாதுங்கிற லிஸ்ட்டை வந்து நீங்கள் உங்கள் டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும். அதுதான் நம்ம உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதுதான் என்னுடைய கருத்து. நிறைய பேர் வந்து டேப்லெட் எடுத்துக்கிறாங்க, ரெண்டு நாள் நல்லாகி போயிடும், கொஞ்சம் நல்லா வர மாதிரி இருக்கும், உடனே நம்மளுடைய வேலையை காமிச்சிருவாங்க. மறுபடியும் எப்பயும் போல் எல்லா தேவையில்லாத உணவு எல்லாத்தையும் எடுத்துக்குவாங்க. ஸோ அப்படி எடுத்துக்கக்கூடாது. குளிர்பானங்களை தவிர்ப்பது நல்லது. காஃபி குடிக்கக்கூடாது. சரிங்களா? ஜென்ரலான விஷயம். மது, அப்புறம் புகைப்பிடிப்பு, ஸ்மோக்கிங் இதெல்லாம் பண்ணாமல் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? நான் மீண்டும் இன்னொரு சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.